இன்றைய நாளுக்கான வார்த்தையுடன் கடந்து செல்வோம். தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் எடுத்து வருகிற ஜீவ வார்த்தை கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைய நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி மூன்றுல பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அப்படியே ராஜரிகம் சர்வத்தையும் ஆளுகிறது. ஆமென். அப்படியே சிங்காசனம் எப்பவுமே அங்கதான் இல்லைங்களா? அவர் வந்து அங்க அங்கதான் உட்கார்ந்து நம்ம எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய ராஜரிகம் சர்வத்தையும், அவருடைய ஆளுகை, அவருடைய அரசாங்கம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஒண்ணு ரெண்டு மட்டும் ஆளலைங்க, சர்வத்தையும்னா எல்லாத்தையும், ஆல் இன் ஆல் எல்லாவற்றையும் அவர் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் நம்ம எப்படி, எதற்காக நம்மை உண்டாக்கி இருக்கிறார்? அவர் தான் எல்லாத்தையும் ஆண்டு கொண்டு இருக்கிறார். நம்மையும் அவர் தான் ஆண்டு கொண்டு இருக்கிறார். ஆனா நம்மை எப்படி உண்டாக்கினார், எதற்காக உண்டாக்கினார்னா, ஆதி முதல் மனுஷன் யாரு? ஆதாம். மண்ணினாலே உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்து அவனுக்கு கொடுத்த வேலை என்ன தெரியுங்களா? இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள். அதான் இந்த இடத்தை நீங்க ஆண்டு கொள்ளுங்கள். அது கொடுத்தது தான் அந்த ஆளுமை தன்மை அவர்கிட்ட இருக்கிறத தாம் பிள்ளைகளுக்கு கொடுத்தார். இன்னைக்கு ஒரு தகப்பன் எப்படி நினைப்பா, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற தகப்பனை தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதே அதை விட மேலானவர் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட ஆளுமை தன்மை இருந்தது இல்லையா? அதை என்ன செய்தாருங்க, தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. அது மட்டும் இல்லைங்க, இதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் இப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்கிறோம் இல்லையா? எனக்கு நன்மை செய்யுங்க, எனக்கு பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, எனக்கு மன பாரமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, நான் எதிர்பார்த்தது எதுவும் எனக்கு கிடைக்கல, நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை, இதெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லி நம்ம கேட்கிறோம். ஆண்டவர் அதெல்லாம் என்ன செய்யறாரு? சரி செய்கிறார் இல்லைங்களா? இப்ப இந்த ஆளுமை தன்மையுள்ள சகலத்தையும் ஆளுகிற தேவன் நம்மிடத்துல ஒன்றை எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுங்களா? வாசிக்கலாமா? இருபது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். ஆமென். அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும், அவ்வளவுதான். அவருக்கு நம்ம என்ன செய்யணுங்க? ஸ்தோத்திரம் பண்ணணும், அவரை மகிமைப்படுத்தணும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு யாருன்னா அவருடைய தூதர்கள். இது யாரு? வசனத்தின்படி செய்கிற தூதர்கள். இது யாருன்னா ஊழியக்காரங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஊழியக்காரவங்களை தூதர்கள் என்று வேதம் எழுதி வைத்திருக்கிறது இல்லைங்களா? சேனைகளின் கர்த்தரின் தூதர் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா இன்னைக்கு ஆஹ் ஊழியக்காரவங்க என்ன செய்யணுமா? ஸ்தோத்தரிக்கணும். அவர் செய்த நன்மைகள், செய்ய போகிற நன்மைகள் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திர பலியிடணும். அதை கர்த்தர் விரும்புகிறார். அடுத்தது இருபத்தி ஒண்ணு சொல்லுகிறது, பணிவிடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்திரிங்கள். ஆமென். பிரியமானதை செய்து, முன்னாடி வார்த்தை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற தூதர்கள் இல்லைங்களா? இன்னொன்னு பிரியமானதை செய்து. பிரியமானது என்ன?
சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதத்தை கர்த்தர் மேல பிரியமானது தியானிக்கிற மனுஷன் பாக்கியவன். அப்ப தியானிக்கிறது தான் பிரியமானது இல்லைங்களா? அப்ப பிரியமானதை செய்து அப்படி பணிவிடைக்காரராய் இருக்கிற. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஒருவேளை சர்ச்சில் ஒரு சின்ன வேலை செய்யறவங்களா இருக்கலாம். நீங்க கிளீன் பண்ணலாம், ஒரு பாய் போடலாம், இல்ல ஒரு ஏதாவது தொடச்சி வைக்கலாம், இல்ல பாஸ்டருக்கு தண்ணி கொடுக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம். பணிவிடைக்காரர்கள் இல்லைங்களா? நீங்க எவ்வளவு பெரிய இடத்துல வேதத்துல எழுதப்பட்டிருக்கீங்க பாருங்கல்ல. அப்ப கர்த்தருக்கு வேலை செய்யற எல்லாருமே பணிவிடைக்காரவங்க தான். அப்ப அவங்க என்ன செய்யணுமா? கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். ஆமென், அல்லேலூயா. இப்படி கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அப்படின்னா இன்னைக்கு கிரியை எல்லாமே மரம், செடி, கொடி, விலங்குகள், பறவைகள், இதெல்லாம் கிரியை இல்லை. பூமி, வானம், நட்சத்திரம், சூரியன், சந்திரன், இதெல்லாம் கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட கிரியை. இது எல்லாம் என்ன செய்யணுமா? அவரை ஸ்தோத்திரியுங்கள். அதை அவரை ஸ்தோத்தரிக்கணுமா? நமக்கு தெரியாது, இது எல்லாம் அவரை ஸ்தோத்தரித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஃபைனலா சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆமென். ஸ்தோத்திரம்னா நன்றி சொல்றது, அவரை மகிமைப்படுத்துறது இல்லைங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்க ஆத்துமா, உங்க உள்ளான மனுஷன் இருக்கிறான் இல்லையா, அவன் எப்பவுமே கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை போற்றிக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை புகழ்ந்துகிட்டே இருக்கணும். அதை கர்த்தர் விரும்புகிறார். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். இந்த சத்தியம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்கணும். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாள்ல நாங்க ஆளுமை தன்மையுள்ள உம்மை யாரெல்லாம் துதிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா சகல கிரியை துதிக்கணும். அந்த கிரியைக்குள்ள நாங்களும் இருக்கிறோம். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்க ஆத்துமா ஆண்டவரே உம்மை துதிக்கிறதா இருக்கணும் ஐயா. அதற்காக நன்றி. இதை கேட்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் எடுத்து வந்த ஜீவ வார்த்தையுடன் கடந்து சென்றோம். ஜீவ மன்னாவோடு சகோதரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வருகிறார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜீவ மன்னா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. பிரியமானவர்களே, உங்கள் கண்களால் காணக்கூடிய காணக்கூடாத அநேக சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுடைய பிரச்சனைகளையும் யுத்தங்களையும் கர்த்தர் தன்னுடையவைகளாய் கருதுவார். மனுஷனுடைய உதவியற்ற இக்கட்டான வேளைகள் வரும்போது கர்த்தர் உங்களுக்கு உதவியாய் வெளிப்படுவார். மோசே கூறும்போது, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி தன்னுடைய இளைய மகன் குமாரனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். அதுபோல கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் துணை நின்று பார்வோனின் ஆவிக்கும் துன்மார்க்கருடைய பட்டயத்திற்கும் உங்களை தப்புவிப்பார். எப்பொழுதும் என்ன நடந்தாலும் கர்த்தரை விட்டு விலகாதிருங்கள். அவரை தேடுங்கள், கண்டுபிடிப்பீர்கள். யார் என்ன சொன்னாலும் எது நடந்தாலும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவரை சார்ந்து கொள்ளுங்கள், உங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் ஜீவ வார்த்தை ஜீவ மன்னாவை எடுத்து வந்தார். துபாய் தேசத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஆமேன். ஜீவ வார்த்தையுடன் இணைகிறார் சகோதரி வாணி வெங்கட் அவர்கள் போர்னியோ தேசத்திலிருந்து. கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அதனைத் தொடர்ந்து நாங்கள் வாக்குத்தத்தத்தை தியானத்துக்கூடாக தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்துவார். ஆமேன்.
கிறிஸ்துவ பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை பற்றிக்கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் உங்களுக்கு பூரண சமாதானத்தை அருளி செய்கிற நாளாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் புயல் போன்ற போராட்டங்கள், கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளத்தை போன்ற எதிர்ப்புகள், சூறை காற்றை போன்று எப்பக்கம் திரும்பவும் அடித்து வீசுகின்ற துன்பங்கள் போன்றவற்றில் கடந்து போய்க் கொண்டும் அவைகளிலிருந்து எப்படி கரை சேர்வது என்று அறியாது திகைத்திருப்பீர்களானால், இன்றைக்கு கர்த்தர் அவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றி பூரண சமாதானத்தை கொடுத்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால் சமாதானத்தை காண்பீர்கள்.
இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் பெற்றுக்கொண்ட பூர்ண சமாதானத்தை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம், சாமுவேலின் புஸ்தகம் ஒன்று இரண்டு புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே தாவீதை குறித்து பார்க்கின்றோம். தாவீது தன் ராஜ்ய பாரத்தில் அநேகரால் துன்பப்படுத்தப்பட்டவன். ஒரு பக்கம் பகைவர்களின் முற்றுகை, மற்றொரு பக்கம் சவுலினால் செய்யாத குற்றத்திற்காக சோதனைகள், வேறொரு பக்கம் தன் சொந்த மகன் அப்சலோமால் பொறாமை நிமித்தம் பகை, அதற்கும் மேலாக தனக்கு உண்மையாக வேலை செய்து கொண்டிருந்த நல்ல ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருந்த அகித்தோப்பேல் மூலமாய் வஞ்சிக்கப்படுதல். இப்படியாக தன்னுடன் இருந்தவர்களினால் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு காடுகளிலும் மேடுகளிலும் கெபிகளிலும் குகைகளிலும் அலைந்து திரிந்தான். ஆனால் ஒன்றை மட்டும் தாவீது பின்வாங்கி போகாமல், சோர்ந்து போகாமல் தன்னை எப்போதும் திடப்படுத்திக் கொள்ளும்படிக்கே கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டான். அதனால் தாவீது வர வர விருத்தி அடைந்தான். ராஜ்யபாரத்தில் நீண்ட ஆட்சி செய்தான். அப்பொழுது தாவீது இப்படியாக சொல்லுகிறார், அவர் என் மேல் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார், என்னை உயர்ந்த ஸ்தலத்திலே நிறுத்தினார், அவரே என் விளக்காய் இருக்கிறார் என்று கர்த்தரை மகிமைப்படுத்துவதை வாசித்தருகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களை சார்ந்தவர்களாலும் உங்களுக்கு தூரமாக இருப்பவர்களாலும் நீங்கள் நம்பினவர்களாலும் அல்லது உங்களின் சொந்த உறவுகளினாலும் நீங்களும் இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்கு விடாய்த்து போய் காணப்படுகிறீர்களா? உங்களை தாயின் கர்ப்பத்தில் உண்டாக்கினவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவரின் சமூகத்தையே வாஞ்சித்து தேடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு எதிர் பகையை முறித்து உங்களுக்காய் யுத்தம் செய்து எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை விடுவித்து பூரண சமாதானத்தை தந்து ஆசிர்வதிப்பார். இரண்டாவதாக பார்க்கலாம், தானியேலின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர் தானியேலுக்கு அப்படிப்பட்ட ஞானத்தையும் மறைபொருளை வெளிப்படுத்துகின்ற அறிவையும் கொடுத்தார். அதோடு மட்டுமல்லாமல் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவியையும் கொடுத்திருந்தமையினால் தானியேல் மீது பொறாமை கொண்டவர்கள் தானியேலை குற்றப்படுத்தும்படிக்கு முகாந்திரம் தேடி பல வழிகளில் சோதனைக்கு உட்படுத்தினார்கள். விக்கிரகங்களுக்கு படைத்ததை உண்ணும்படிக்கும் ஜெபம் பண்ணுவதிலும் துன்பப்படுத்தி சிங்கத்தின் கெபியிலே போடுகிற அளவுக்கு அவனுக்கு தீங்கு செய்து அதையும் நிறைவேற்றினார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் தானியேல் கர்த்தரை விடாது பற்றி கொண்டு அவரே நம்பியிருந்தமையினால் உயர்த்தப்பட்டான், பகைவர்கள் அழிக்கப்பட்டனர் என்பதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், பணியிடங்களில், சமுதாயத்தில், ஊழியத்தில் நம்மை சுற்றி பொறாமைக்காரர்களும் போட்டியாளர்களும் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். பொறாமையின் நிமித்தமாக எதிர்கொள்கிற பிரச்சனைகள், சூழ்நிலைகளில் தேவனுக்கு பயந்து நடந்தும் இருக்கிறோமே, ஆனாலும் நமக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள், ஏமாற்றங்கள், மனதில் உண்டான காயங்கள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று. உன் பொறுமையை, உன் சகிப்புத்தன்மையை, உன் கிருபையை, பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருந்தும் சகிக்கிறதையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் சேவைக்கு தக்க பலன் உண்டு என்கிறார். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நம்பி இருக்கிற உங்களை இன்றைக்கு உயர்த்தி மேன்மையை தந்து ஆசிர்வதிக்கின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு மாணவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சோதனைகளின் மத்தியில் கடந்து போய் கொண்டு இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை தளர விடாதீர்கள். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரையே நம்பி உறுதியாக பற்றி கொண்டு இருக்கிற உங்களை இன்றைக்கு கர்த்தர் பூரண சமாதானத்துடன் காத்து உங்களை எல்லாவற்றின் மேலும் அதிகாரியாக்கி ஆசிர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சகோதரி வாணி வெங்கட் அவர்கள் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வந்த தேவ ஜீவ வார்த்தை கூட கடந்து சென்றோம். நாங்கள் அந்த வேளையிலும் வாக்குத்தத்தத்துக்கு தியானத்து கூட கடந்து சென்று தேவ ஊழியர் ஏமி புஷ்பராஜா நிறைவு ஜெபங்களை எடுத்து வருவார். இந்த வேளையில் நாங்கள் வாக்குத்தத்தத்தை தியானத்து கூட கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து. அவரின் அவர் நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜா ஜாதிகளிடத்திலும் இந்த முப்பத்தி நாலு பத்து. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னுடைய கூட இருக்கிற ஜனம் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னுடைய கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று யோசுவாக்கு கூறிய அதே வார்த்தையை கேட்போம் வாக்குத்தத்தத்துக்கூடாக. ஆமேன்.
கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் நான் காலை வேளையிலே வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த காலை வேளையிலும் நம்முடைய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கிலும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செயல்களை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இந்த நாட்களை நடக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய பிள்ளைகளாய், அவருடைய நியமனங்கள், அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிற மனுஷர்களாய் இந்த நாட்களை வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு விசுவாச சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இந்த நாட்களிலே இருக்கும் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலத்திலே, கடைசி நாட்களிலே தேவன் நம் மூலமாய் இந்த நாட்களை நம்மை கொண்டு பயங்கரமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, ஜனங்களே அதாவது என்றும் கண்டிராத காரியங்களை செய்யும்படியாக வாஞ்சிக்கிறார். ஆனால் நாங்கள் தான் அந்த காரியத்தை தேவன் நம் மூலமாய் செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்பதை தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே எடுத்து பாருங்கள், ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாட்களிலே தன்னுடைய பரிசுத்தவான்கள் மூலமாய் செய்த பயங்கரமான காரியங்கள். தீர்க்கதரிசியாகிய எலியாவை எடுத்து பாருங்கள். அக்கினியை தேவன் இந்த நாட்களிலே பாருங்கள் வரவழைக்கும்படியாக அவர் மூலமாய் செய்தார். மழையை நிறுத்தும்படியாக அவருடைய ஜெபத்தின் மூலமாய் இந்த நாட்களிலே கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த காலத்திலே அவர் அநேக அற்புதங்களை செய்தார். தண்ணீரை ரசமாக்கினார். ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்டு கொடுத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, குருடர்கள் செவிடர்களுடைய காதுகளையும் கண்களையும் திறந்து இந்த நாட்களிலே அற்புதங்களை செய்தார். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவர்கள் குணமானார்கள். ஆனால் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த காரியங்களை விட மேலான காரியங்களை செய்வான் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியானால் அவரை விசுவாசிக்கிற நீங்கள் இந்த நாட்களிலே மேலான காரியங்களை செய்யும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த நாட்களிலே வாஞ்சிக்கிறார். இந்த காலம் கடைசி நாட்களாக, கடைசி காலமாக இருக்கிறபடினால் ஆண்டவருடைய திட்டத்துக்கும் ஆண்டவருடைய சித்தத்திற்கும் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை, நம்முடைய உள்ளத்தை இந்த நாட்களை, நம்முடைய இருதயத்தை கொடுப்போம் இருந்தால் ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார் இப்படி என்றால், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அன்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தண்ணீரின் மேல் நடந்தாரா? அப்படியானால் இந்த நாட்களிலே அவரை விசுவாசிக்கிறவன் அதை விட மேலான காரியங்களை செய்வான் என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்களிலே தேவன் அதை விட மேலான காரியங்களை செய்யும்படியாக அந்த நாட்களிலே நம்மை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே பாருங்கள், அநேக பரிசுத்தவான்கள் தேவனோடு நடந்தவர்கள் எப்படியாக தேவனுடைய நாமத்தினாலே மக்கள் அங்கே அற்புதங்களை அதிசயங்களை செய்தார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தேவனுடைய ஊழியர்கள் கூட இந்த நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார்கள், மரித்தோரை உயிர்ப்பித்திருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, இந்த நாட்களே அநேகர் பொல்லாத கொடிய வியாதியிலே இருந்தவர்களை இந்த நாட்களிலே அவர் அற்புதங்களை செய்து அவர்களை குணமாக்கி இந்த நாட்களை நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே இந்த வார்த்தை ஊடாக உங்களோடும் இந்த நாட்களை அடியனோடும் இந்த நாட்களை தேவன் பேசுகிறார். என்னவென்றால், நான் உன்னோடு கூட இருந்து பயங்கரமான நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியானால் அவர் நம் மூலமாய் செய்ய இருக்கிற காரியங்களுக்கு நம்மை இந்த நாட்களை விட்டு கொடுப்போமா? நம்முடைய இருதயத்தை இந்த நாட்களை விட்டு கொடுப்போமா? கர்த்தரிடத்திலே இந்த நாட்களை திரும்புவோம். ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாட்களை நீண்ட நேரமாக காத்திருப்போம். அவருடைய பாத தண்டையிலே காத்திருந்து அவரிடத்திலிருந்து வல்லமையையும் அவரிடத்திலிருந்து இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த நாட்களை புறப்பட்டு சென்று அநேக ஜாதிகளை அநேக ஜனங்களை கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக திருப்பிக் கொள்வோம். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தின்படி செய்யும்படியாக நீங்கள் தயார்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் இந்த கடைசி நாட்களிலே பயங்கரமா இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனாலே ஆண்டவரிடத்திலே திரும்புங்கள், ஆண்டவரை நேசியுங்கள், இருதயத்தை முற்றுமுழுதாய் அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன், ஆமீன். வாக்கு தத்தத்தை அன்று கூடாக தேவ ஊழியர் சுசாச ரெட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்தினார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த வார்த்தைகளுக்கு ஊடாக பேசியிருப்பார். ஆமேன். நாங்கள் இந்த வேளையில் இந்த ஊழியர் சகோதரி ஏமி புஷ்பராஜா நிறைவு ஜெபங்களை எடுத்து வருவார். அவரிடம் ஒப்படைக்கிறோம். பிரைஸ் லோட்டமா.
Praise the Lord. காலை வணக்கம்.
ஆமேன். உங்களுக்கும் காலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு இந்த வேளையில் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்க. God bless.
ஆமென், ஆமென். இரக்கமுள்ள கர்த்தாவே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் இந்த வானொலி ஊழியத்தோடு கூட இருந்து ஏசப்பா கண்மணி போல எங்களை காத்து இந்த ஊழிய பாதையை தந்து எங்களை நடத்தின இந்த தயவுக்காய் உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். வரப்போன்ற புதிய மாதத்திலும் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதங்களுக்காய் ஆண்டவரே இந்த வானொலி கூட அற்புதங்களுக்காய் ஆண்டவரே புதிய காரியங்கள் தோன்ற வேணுமாய் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், சபைகள், ஊழியங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே ஜெபித்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை தந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் பிரதர் டானாலே ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய பிள்ளைகள், குடும்பத்தார் எல்லோரையும் கூட உங்களுடைய கரத்தில் தகப்பனே சுவாமி. ஊழியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இன்னும் அவருடைய தேவைகள், விருப்பங்கள், மனவாஞ்சைகள் எல்லாவற்றையும் உங்களை கரத்திலே தருகிறோம். பிரதர் குணாவை ஒப்படைக்கிறோம். அவரையும் அவருடைய குடும்பத்தார், ஊழியங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். சபை மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பாசாண்டன் ராஜநாயகத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். அவருடைய சபை மக்கள், ஊழியங்கள், குடும்பத்தார் எல்லோரையும் கூட உங்களுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். வரப்போகின்ற புதிய மாதத்திலும் அந்த சபையிலே புதிதான ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்க வேணுமாய் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே சுவாமி, இன்னுமாக ஆண்டவரே பிரதர் பாச கிபியோனையும் கூட உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அவர் இருக்க அந்த சேலம் மாவட்டத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அந்த இடத்திலும் கூட அவருடைய ஊழியங்கள் இன்னும் பலுகி பெருக வேணுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே டாலி சிஸ்டருக்காய், கணவருக்காய், மகனுக்காய் நன்றி சொல்லுகிறோம். குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரை ஆசீர்வதிக்க வேணுமாய் சகோதரி ரஞ்சினி அலங்காரம் மணியை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே சுவாமி, அவர்களோடும் கூட இருக்க வேணுமாய் எங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சகோதரி ஜனட்டுக்காய், கணவருக்காய், பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே வாயிருக்கிற தேசத்துக்காய் ஸ்தோத்திரம். கல்வாரி ரத்த கோட்டைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த தேசத்திலும் ஒரு பெரிதான எழுப்புதலுக்காய் ஆண்டவரே ராஜாக்கள், அதிகாரிகள், மக்கள், தலைவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பி ஆண்டவரே உங்களுக்கென்று எழும்பி பிரகாசிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி, பாசச்சால் சகோதரி நிர்மலா மரியா குடும்பத்தாரை ஒப்படைக்கிறோம். அவர்களோடும் உங்களை கரம் கூட இருக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சகோதரி பாபிக்காய் நன்றி சொல்லுகிறோம். பாபியுடைய ஊழியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஊழியர்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே சுவாமி, வீட்டு கூட்டங்கள், சபை காரியங்களிலும் கரம் கூட இருக்க ஜெபிக்கிறோம். அதே போல இந்த புதிய நாளிலும் தகப்பனே சுவாமி, இந்த வேளையிலும் உங்களை கரம் கூட இருக்கட்டும் இயேசு சுவாமி. அதே போல இந்த நாளிலும் ஆண்டவரே சகோதரி தயாவுக்காய், ஊழியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். சகோதரி சுகுமாரிக்காய் ஆண்டவரே அவருடைய ஊழியங்களுக்காய், குடும்பத்தாருக்காய் எங்களுக்கு சோத்திரம் அப்பா. சகோதரி சுமதிக்காய் நன்றி. அவ இருக்கிற அந்த குவாய் தேசத்துக்காய் நன்றி. ஊழியங்களுக்காய் சோத்திரம். கல்வாரி ரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி என்று சொல்லுகிறோம். நன்றியோடு துதிக்கிறோம். தேவைகள், விருப்பங்கள், இருதய வாஞ்சைகள் எல்லாவற்றையும் கூட இருந்து நீங்கள் நடத்தி செல்ல வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பாச பவுல் ஈஸ்வரனுக்காய், அவருடைய ஊழியங்களுக்காய், குடும்பத்தாருக்காய் நன்றியப்பா. அதே போல கர்த்தாவே சுவாமி, சகோதரி பத்மாவதி ஜேம்ஸ் அம்மா, தாயார் குலேந்திரன் அம்மா இவர்களையும் ஆசீர்வதித்து இவருடைய ஊழியங்களையும் பெரிதாக்கி தந்து வரப்போகின்ற புதிய வருஷத்திலும் அந்த தாய்மாரை இன்னும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். அதே போல சகோதரி ஜான்சிக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஜான்சியோடும் உங்களுடைய கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இருக்கிற தேசத்துக்காய் நன்றி அப்பா. சகோதரி கான்சிக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே அவருடைய ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல சகோதரி வாணி வெங்கட்டுக்காய் நன்றி சொல்லுகிறோம். அவ கூடாக தருகின்ற இந்த வார்த்தைகள், சிந்தனை துளிகளுக்காய் நன்றியப்பா. இந்த ஊழியர் சுவிசேஷகரின் வானரையாவையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அவருடைய குடும்பத்தார், உறவுகள், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய தேவகரம் கூட இருக்க ஜெபிக்கிறோம். நித்திய வெளிச்ச நேரத்திலும் இந்த நாளை வரப்போகின்ற தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். சகோதரி கருணாவை ஒப்புக் கொடுக்கிறோம். சகோதரி சுபாலங்கோ, சகோதரன் மகேந்திரன் ஐயா, சகோதரி ரஞ்சினி அலங்காரம் பண்ணி எல்லோரையும் கூட உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
அதே போல இந்த புதிய நாளும் சங்கமம் வானொலி ஸ்தாபகர் தேவ ஊழியர் லாஸ்லி எங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ரீட்டாண்டி ஒப்புக் கொடுக்கிறோம். மகனை பாதுகாப்பின் கரத்திலே தருகிறோம். மகளை ஒப்புக் கொடுக்கிறோம். மருமகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவைகள், விருப்பங்கள், மன வாஞ்சைகளை கூட இருக்க ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே ஜோபலுக்காய் அவனுடைய நாவின் கட்டுகளெல்லாம் அவிழும்படியா ஜெபிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். சகோதரி கீர்த்தனாவுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஊழியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே இந்த வானொலியை கேட்கிறவர்கள், மறு ஒளிபரப்பை கேட்கிறவர்கள், வானொலியோடு இணைந்து ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி சொல்லி துதிக்கிறோம். எங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதலை கேட்டதுக்காய் நன்றி சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமீன், ஆமீன். காலை வேளையிலும் இணைந்து நிறைவு ஜெபங்களை எடுத்து வந்து உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொகுத்து வழங்கிய சகோதரி ஜனட் அவர்களையும் இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவர்களையும் மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகின்ற ஒருவரையும் கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. Sangamam dot com, Sangamam Tamil gospel radio dot com ஊடாக இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மறு ஒலிபரப்பிலே யூடியூப் கூட, ஃபேஸ்புக் கூட, ட்விட்டர் கூட பார்க்க போகின்ற கேட்க போகின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அந்த வேளையிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் திரும்பவுமாக ஆம், சகோதரி ஏமி அவர்களை இரவு நேரத்திலே நித்திய வெளிச்ச நேரத்திலே சந்திப்போம். அமைதியானவர்களை நாளை நாளை திரும்பவுமாக சந்திப்போம். அதுவரையும் தேவசமாந்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். ஆமேன். God bless you all. Amen, amen, amen.